لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله العليم. ரப்பனா اغفر لي, எங்கள் இறைவா என்னை மன்னிப்பாயாக. வலிவாலிதைய, எங்களுடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக. வலில் முஃமினீன, இன்னும் முஃமின்களை மன்னிப்பாயாக. யௌம யகூமுல் ஹிசாப், நியாய தீர்ப்பு நாளில் இவர்கள் அனைவர்களையும் நீ மன்னிப்பாயாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு ஒவ்வொரு அடியானுடைய செயல்களில் இருக்குது. ஒரு அடியான் செய்யக்கூடிய இபாதத்தை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆனா அல்லாஹ் நிச்சயமாக தன்னுடைய அடியார்களை மன்னிப்பதில் சிறந்தவன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விற்கு அடியார்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செயல், பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மன்னிப்பு கேட்பதை தான் அல்லாஹ் விரும்புறான். மன்னிப்பு கேட்பதை தான் அல்லாஹ் விரும்புறான். ஒரு அடியான் எவ்வளவு தூரம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறான் அல்லாட்ட, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, என்னுடைய பாவத்தை மன்னிச்சு, என்னுடைய குற்றங்களை மன்னித்து விடு, நான் செய்த தீமையை மன்னித்து விடு என்பதாக ஒரு அடியான் எவ்வளவு மன்னிப்பு கேட்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த அடியானை அல்லாஹ் நேசம் கொள்ள ஆரம்பிச்சிடறான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தது இந்த மன்னிப்பு. மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான், மன்னிப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். நாம் அவன்கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கிறத அல்லாஹ் விரும்புகிறானோ அதே போன்று தன்னுடைய அடியான் தன்னிடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த மன்னிப்பை கொடுக்கிறது அல்லாஹ் விரும்புகிறான். இப்ப மன்னிப்பதை கேட்பதை விரும்பக்கூடிய அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவதையும் அல்லாஹ் விரும்புகிறான். மன்னிப்பு வழங்குவதில் அல்லாஹ்வை விட சிறந்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஒருவருக்கு மன்னிப்பு வழங்குறதுல அல்லாஹ்வை விட சிறந்தவர் யாரும் இல்லை. இந்த உலக வாழ்க்கையிலேயே நம்ம கூட இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்களிடத்துல இருக்கட்டும், அல்லது நம்ம கூட பழகக்கூடிய நண்பர்களிடத்திலேயாவது இருக்கட்டும், ஏதோ நமக்குள்ள ஒரு பிரச்சனைகள் உருவாயிடுச்சு. அப்போ ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பு கேட்டுக்கணும். அப்போ மன்னிப்பு கேட்பவரும் சரி, மன்னிப்பை வழங்குபவரும் சரி, என்ன செய்ய முடியாது, அந்த மன்னிப்புல உண்மைத்தன்மை இருக்குமா அப்படின்னு சொன்னா கிடையாது. அவர் என்ன செஞ்சிருக்கலாம், அந்த நேரத்தில் இறக்கப்பட்டு மன்னிச்சு விட்டுருக்கலாம். ஆனா அந்த நேரத்தை கடந்ததுக்கு பின்னாடி ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பின்னாடி மறுபடியும் அவருடைய உள்ளத்துல ஒரு குரோதம் இருக்கும், ஒரு கோபம் இருக்கும். நம்மளை இப்படி பண்ணிட்டானே, நம்மளை இப்படி பேசிட்டானே, நம்மளை அடிச்சிட்டானே, நம்மளை திட்டிட்டானே, நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே, இதெல்லாம் பண்ணிட்டு நம்மள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டு போயிட்டானே, இவனை நாமளும் மன்னிச்சு விட்டுட்டோமே என்கின்ற ஒரு ஏதோ ஒரு குணமும் ஏதோ ஒரு எண்ணம் என்ன செய்யும், உள்ளத்தை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு நல்ல அபிப்பிராயம் அவர் மீது நமக்கு இருக்காது. மன்னிப்பே அவர் கேட்டுட்டாலும் இவர் மன்னிப்பே வழங்கிட்டாலும் அந்த மன்னிப்பு வந்து முழுமை அடையுமா அப்படின்னு சொன்னா கிடையாது. ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. ஒரு தடவை மன்னிச்சுட்டா மன்னிச்சதுதான். அல்லாஹ் ஒரு தடவை தன்னுடைய அடியானுக்கு மன்னிப்பை வழங்கினால் அது மன்னிப்பு மன்னிப்பு தான். அதுக்கு பின்னாடி அதை பத்தி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அதற்கு உண்டான எந்த விதமான ஒரு தண்டனையோ எந்த விதமான ஒரு கஷ்டத்தையோ அல்லாஹ் அந்த அடியானுக்கு கொடுக்க மாட்டான். அல்லாஹ் மன்னித்தால் அந்த மன்னிப்பு ஒரே முறையில முடிஞ்சு போச்சு, அது தூய்மையானது. மன்னிப்பதில் அல்லாஹுவே சிறந்தவனாக இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் எதை கொண்டெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நம்மளால மன்னிப்பு வாங்க முடியும், எதை கொண்டெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பு பெற முடியும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒருவர் தம் தொழுகையை முடிக்கும் முன்பே தன் நெற்றியில் உள்ள தூசியை துடைப்பது தொழுகைக்கு ஒழுங்கீனத்தை ஏற்படுத்திவிடும். தொழுகிறோம், தொழுகையில சஜிதாவுக்கு போறோம், சஜிதாவுக்கு போயிட்டு எழுந்திருக்கும் பொழுது நெத்தியில் என்ன செய்யுது, மண்ணு ஒட்டுது அல்லது தூசி ஒட்டுது. இன்னைக்கு நாம அப்படிதான் சொல்ல முடியும். ஆனா சஹாபாக்களுடைய காலத்துல அவங்க தொழுகை போகும் பொழுது கல்லு கூட என்ன செய்யும், அவங்களுடைய நெத்தியில குத்தும், பொடி கருக்கள் அவங்க நெத்தியில மாட்டிக்கும். அப்ப என்ன செய்வாங்க, அதை தட்டி விடுவாங்க. இப்ப இதை பத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒருவர் தம்முடைய தொழுகையை முடிக்கும் முன்பே தன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த தூசியை என்ன செய்யறாரு, அப்படி தொடச்சு விடுறாரு அப்படின்னு சொன்னா இது தொழுகையினுடைய ஒழுங்கீனமான செயல், தொழுகைக்கு இந்த செயல் உகந்த செயல் அல்ல என்பதாக சொல்றார். இன்னொரு ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். ஒரு சஹாபி தொழுது இருக்கிறாரு. அவர் தக்பீர் கட்டி தக்பீர்ல நின்ற நிலையில தன்னுடைய தாடியை என்ன செய்யறாரு, அப்படியே கோதிக்கிட்டே நிற்கிறார். அவர் அறியாமையே தக்பீர் கட்டி இருக்கிறாரு, தன்னுடைய தாடியை அப்படியே கோதி விடுறாரு. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த தொழுகைக்கு உண்டான நன்மையை இவர் அறிந்து கொண்டவராக இருந்தால் இவர் இந்த காரியத்தை இந்த தொழுகையில செய்வாரா என்பதாக கொஞ்சம் கோபமாகவே அவரை பார்த்து இந்த செய்தி, இந்த கேள்வியை கேட்கிறார். இது ரெண்டு. மூன்றாவது, தொழுகையில நீங்க ருக்குல இருக்கும் பொழுதோ அல்லது சஜிதாவுல இருக்கும் பொழுதோ அல்லது தக்பீரான நிலையில இருக்கும் பொழுதோ நெட்டி முறிப்பது கூடாது. சில பேரை பார்க்கிறோம், சஜிதா அத்தாயாத்துல உட்காந்துட்டு என்ன செய்வாங்க, கையை போட்டு நெட்டி முறிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு செயல், இந்த மூன்று செயலையுமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகைக்கு ஒழுங்கீனமான செயல் என்பதாக சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஏன் தொழுகையில, இன்னும் தொழுகையில நிறைய வழிமுறைகள் இருக்குது. நம்ம தக்பீருக்கு நிற்கும் பொழுது நம்முடைய கால்களை எப்படி வைக்கணும், நம்முடைய கைகளை எப்படி நாம தக்பீர் கட்டணும், நாம நமக்கு ஜமாத்தாக நின்றால் அந்த சஃப்ல நாம எப்படி நிக்கணும், நம்ம தனியா தொழுதா நாம எப்படி சரியாக நின்று தொழுகணும், ருக்குவுல நம்முடைய பார்வை எங்க இருக்கணும், சஜிதாவுல நம்முடைய பார்வை எங்க இருக்கணும், அத்தையாத்துல நம்முடைய பார்வை எங்க இருக்கணும் என்கின்ற எல்லா விதமான ஒழுங்கினங்கள் இருக்கு. அதே மாதிரி அத்தையாத்துல உட்காரும் பொழுது பின்னாடி இருக்கக்கூடிய காலை நம்ம எப்படி வைக்கணும் என்பதெல்லாம் வழிமுறைகள்லாம் இருக்குது. இப்போ தொழுகையை ஒழுங்கீனப்படுத்தக்கூடிய செயல்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயத்தை தான் சொல்றாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த தூசியை தட்டுறது, தொழுகையில நெட்டி முறிக்கிறது, தொழுகையில வரம்பு மீறுவது, கை காலை போட்டு அங்க சொறிகிறது இங்க சொறிகிறது, இதெல்லாம் தொழுகையினுடைய வரம்பு மீறிய செயல்கள். என்ன காரணம், ஏன் தொழுகையில இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் தொழுதால் உங்களுடைய தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உடனடியாக மன்னிக்கிறான். வேற எந்த மாற்றமுமே இல்லை. ஒரு ஃபர்லான தொழுகையை முடிச்சிட்டு, யா அல்லாஹ் இந்த ஃபர்லை நான் நிறைவேற்றிட்டேன், நான் செஞ்ச பாவத்தை எனக்கு மன்னிச்சிடு, இந்த ஒரு வார்த்தை போதும் அல்லாஹ்விடத்துல. அழுக வேண்டியதோ கதற வேண்டியதோ கெஞ்ச வேண்டியதோ கிடையாது. ஒரு ஃபர்லான தொழுகையை முடிச்சதுக்கு பின்னாடி யா அல்லாஹ் என்னுடைய இந்த பாவத்தை மன்னிச்சிடு என்பதாக மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த தொழுகையை தொழுத அந்த காரணத்திற்காக வேண்டிய அந்த தொழுகையை கொண்டு அந்த அடியானுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குறான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையில் அசட்டை செய்யாதீங்க, தொழுகையில ரொம்ப கவனமாக இருங்க, தொழுகையை ஏனோ தானோ என்று நீங்க தொழாதீங்க, தொழுகையை நீங்கள் விளையாட்டாக தொழுகாதீங்க, தொழுகையில நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, விளையாட்டுத்தனமாக எந்த காரியத்திலும் தொழுகையில நீங்க ஈடுபட்டிராதீங்க. தொழுகும் பொழுது அங்கு இங்கு திரும்பி பார்ப்பது, சிரிப்பது, அடுத்தவர்கள் உரையாடுவதை கேட்பது, தொழுகும் பொழுது அடுத்தவரை பார்ப்பது, இது எல்லாமே இந்த தொழுகையை வீணாக்கிடும். ஆனால் வீணாக்காமல் நீங்கள் ஒரு தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கிடைக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நாம் கேட்கணும், ரப்பனா கஃபிரடி, இறைவா என்னை மன்னிப்பாயாக, வலி வாலிதைய என் பெற்றோர்களை மன்னிப்பாயாக, வலில் முஃமினீன யௌம யகுமுல் ஹிசாப், அந்த நியாய தீர்ப்பு நாளில நல்லவர்கள் முஃமின்களை நீ மன்னிப்பாயாக என்ற துஆவை நாம் கேட்டால் அல்லாஹ் நமக்கும் மன்னிப்பு வழங்குறான், நம் பெற்றோருக்கும் மன்னிப்பு வழங்குறான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்லவர்கள் நல்லடியார்கள் முஃமின்களுக்கும் என்ன செய்யப்படும், நாம பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடத்துல வாங்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக அந்த ஒவ்வொரு நேர தொழுகையும் இருக்குது. ரெண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃப இன்ன ஷைத்தான யதஹக்கு மின்ஹு, தொழுகையில் ஒருவருக்கு கொட்டாவி வருது, தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது என்ன செய்யுது? நம்மளை மீறி வரும், அது நம்மளை மீறி அந்த கொட்டாய் வரும். தொழுகையில் ஒருவருக்கு கொட்டாவி வந்தால் அவர் என்ன செய்யட்டும்? அதை கை வைத்து தன்னுடைய வாயோடு என்ன செஞ்சுக்கணும்? அடக்கி கொள்ளட்டும். இது தொழுகையில மட்டுமல்ல, இயல்பாகவே எங்க இது வந்தாலும் சரி, இந்த கொட்டாவி இருக்குது, அது வரும் பொழுது கை வைத்து தன்னுடைய வாயை நீங்கள் அடக்கி கொள்ளுங்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் உங்களுடைய அந்த கொட்டாவியை நீங்கள் சப்தமிட்டு அதை நீங்கள் கை வைத்து அடக்காமல் அதை வெளியிட்டால் இன்ன ஷைத்தானி எதுகக்கும் மினுகு, ஷைத்தான் உங்களை பார்த்து சிரிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த ஹதீஸை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த கொட்டாவி இருக்குது, இது ஷைத்தானால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சோதனை என்பதாக சொல்லப்படுது. அப்போது அந்த ஷைத்தானால் ஏற்படக்கூடிய அந்த சோதனையை அந்த கொட்டாவி அடக்கமின்றி ஒருத்தர் ஹா என்கின்ற ஒரு சப்தத்தோடு அவர் விட்டுட்டார் அப்படின்னு சொன்னா ஷைத்தானுடைய வலையில் அவர் சிக்கிட்டாருன்னு அர்த்தம். சைத்தானுடைய வழியில் அவர் சிக்கிட்டாருன்னு அர்த்தம். ஷைத்தான் சிரிக்கிறான். அப்போ அதை கட்டுப்படுத்துவதை ஒரு வழிமுறையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று தொழுகையில என்ன செய்யக்கூடாது? இந்த கொட்டாவி விடுவதோ அல்லது தும்மல் வரும் பொழுது, தும்மல் நம்மை மீறி சப்தமாக வர்றது பிரச்சனை இல்லை, ஆனால் முடிந்தவரையும் அடக்கிக் கொள்வதும், மற்ற தொழுகையாளிகளுக்கு இடையூறு இல்லாமல் தொழுகுவதும், மற்ற தொழுகையாளிகளுடைய தொழுகையை எந்த நிலையிலையும் கவனங்கள் சிதறவிடாமல் தொழுகுவது ரொம்ப முக்கியமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே தொழுகையை கொண்டுதான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை ஒரு அடியான் விரைவாக வாங்க முடியும் என்பதாக சொல்றாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நாம் தொழுகக்கூடிய நம்முடைய தொழுகையை கொண்டு ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. வாயுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.